பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் அநேக ஆசீர்வாதங்களுக்காக ஆசைப்பட்டு கொண்டிருப்பார்கள். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை உண்டாகாதா? என்னுடைய பிள்ளையின் காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்காதா? என்னுடைய பலவீனத்தில் ஒரு அற்புதம் நடக்காதா? என் கணவர் மனமாற்றம் அடைய மாட்டாரா? என் தி பிள்ளையின் திருமண காரியத்தில் ஒரு மாற்றம் சம்பவிக்காதா? இப்படி பல நன்மைகளுக்காக, பல ஆசீர்வாதங்களுக்காக அநேகர் ஆண்டவரை தேடி ஓடி நாடி செல்வார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார் தேவ பிள்ளைகளை பார்த்து, நிச்சயமாகவே நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை பெருக பண்ணுவேன். உங்களுடைய வருமானம் பெருகும், உங்களுடைய தொழில்கள் பல பிரான்ச்சஸ்களாய் பெருகும், உன்னுடைய எல்லை பெருகும். நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் நமக்கு வாக்குத்தத்தமாய் அவர் பதில் தந்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம்தான் இது. அவன் விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்பட்டான். அவன் தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அவன் எந்த ஒரு குறைபாடும் சொல்லாமல், எந்த ஒரு குற்றமும் சொல்லாமல், தேவன் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அது நிறைவேறும் என்று அவன் எண்ணி நாட்களாய் வருடங்களாய் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாய் அவன் காத்து கொண்டிருந்தான். அந்த நாட்கள் வந்தபோது அவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறினது. ஆண்டவர் சொன்னபடியே அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவனை பெருகவே பெருக பண்ணினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு வாக்குத்தத்தம் கிடைத்திருக்கிறதா? உனக்கு தரிசனம் கிடைத்திருக்கிறதா? உனக்கு சொப்பனம் கிடைத்திருக்கிறதா? ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். இத்தனை நாட்களாய் நீ காத்திருந்தாயே, இத்தனை நாட்களாய் பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தாயே, உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட சொப்பனத்தை பிடித்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டு காத்திருந்தாயே, அந்த காத்திருப்புக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, மனம் மாறுகிற மனு புத்திரனும் அல்ல என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். என்னென்ன காரியங்களுக்காக ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில், என்னுடைய ஊழியத்தில், என்னுடைய தொழிலில், என்னுடைய வேலைகளில் ஒரு ஆசீர்வாதத்தை தாங்கப்பா. அந்த ஆசீர்வாதத்துக்காகத்தான் நான் ஏக்கத்தோடு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று வேத வசனம் சொன்னபடி நீர் எங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு, நீர் எங்களை சோதனைக்குள் ஆக்காதபடிக்கு, நீர் எங்களை பலவீனப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது என்னை பார்த்து சிரித்த நபர்கள், என்னை பார்த்து அவமானப்படுத்தின நபர்கள் தலை குனிய வைக்கிற அளவில் தேவன் என்னை ஆசீர்வதிங்கப்பா. என்னை நீர் ஆசீர்வதித்து என் தலையை உயர்த்தும்படியாய் நாங்கள் தேவனிடத்தில் கேட்கிறோம். ஆண்டவரே ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் கூட நல்ல வார்த்தை தந்தீங்களே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்களா ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தம் எங்கள் குடும்பத்தின் மேலே, எங்கள் தொழில்களின் மேலே, எங்கள் பிள்ளைகளின் மேலே அது தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த குறைகளும் இல்லாமல் நிறைவோடு அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்கப்பா. எதிலெல்லாம் பெருக பெருக்கம் கொடுக்கணுமோ அந்த காரியங்களில் தேவன் பெருக்கத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.